அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய விருச்சகராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய கூடிய பலன்கள் விருச்சகராசியை பொறுத்த வரைக்கும் விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கேட்டை ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்களை உள்ளடக்கியது விருச்சகராசி விருச்சகராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் ராசி என்பர்கள் இந்த மூன்று விஷயங்களை நல்லா தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கோங்க உங்க குடும்ப வாழ்க்கையை பத்தின ஒரு தெளிவான புரிதல் இந்த வீடியோ மூலமா உங்களுக்கு கிடைக்கும் உறவை தேடி உறவால பிரச்சனைய தேடிக்க அனுபவிக்கிற ராசி அன்பர்களே திருமண உறவுகள் நிறைய பேருக்கு ஒரு ரெண்டு மூணு மாசத்துலயே முறிஞ்சு போயிடுது நட்பா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் திருமண உறவா இருக்கட்டும் எதிலும் பெருசா உண்மை கிடையாது ராசிக்காரங்க அன்ப தேடி உறவை தேடி போயிட்டே இருக்காங்க கிடைக்கிற உறவு உண்மையா இல்ல மனதளவில் நீங்கள் வருத்தப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் சரி உங்க வாழ்க்கையில உடல் ரீதியான பிரச்சனைகளையும் மன ரீதியான பிரச்சனைகளையும் ஏற்படுத்துது நம்ம உடம்பு வீணா போது உடம்பு சரியில்லாம போகுதுன்னா அதுக்கு ரெண்டே காரணம்தான் ஒன்று நம்ம மனசுல ஏற்படக்கூடிய கவலைகள் இன்னொன்னு வெளிப்புறத்தில் ஏற்படக்கூடிய அடிகள் இது ரெண்டு நாள்தான் தான் நம்ம உடம்பு வீணா போதே தவிர நம்ம உடம்பு ஹெல்த்தியா தான் இருக்கு ஸோ இந்த கவலைகள் பிரச்சனைகள் சரி பண்றதுக்கு ஒரு நல்ல உறவும் சரி பிரச்சனைகளை சமாளிக்க கூடிய ஒரு திறனும் இருந்தா வாழ்க்கைய நிம்மதியா வாழலாம் வருஷத்துக்கு ஒரு தான் குரு பயிற்சி நடக்குது இரண்டரை வருஷத்துக்கு ஒரு முறை தான் சனி பயிற்சி நடக்குது கிரகங்களின் பயிற்சிங்கிறது ரொம்ப ரேர் சந்திரனுடைய பயிற்சி தான் இருக்கிறதுலையே ரொம்ப ஷார்ட் பீரியட் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு முறை நடக்குது அப்படி இருந்தும் ரெண்டு நிமிஷத்துல ஒரு பிரச்சனை வருதுன்னா என்ன காரணம் ஒன்னு தசாபுத்தி காரணமா இருக்கணும் இல்ல கிரக நிலைகள் பயிற்சியா இப்படி என்னதான் காரணம்னு ஆராய்ந்து அதுக்கான தீர்வுகளையும் தெரிஞ்சுக்கணும் நம்ம நல்லா வாழணும் அப்படின்னா ரெண்டு விஷயங்கள் தேவை ஒன்னு நல்ல நட்பு இன்னொன்னு நல்ல உறவு இந்த ரெண்டும் இருந்தாதான் நல்லா இருக்கும் இந்த ரெண்டுமே பில்லர் இந்த ரெண்டும் நல்லா இருந்தால் தான் இல்லைனாலே போறது என்ன செய்யுதுன்னா பல வழிகளில் பிரச்சனைகளை ஒரு நல்ல உறவு கூட இருந்து இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்லை வா நான் கூட வரேன் அப்படின்னு சொன்னா தைரியம் வந்துடும் நல்ல உறவு உங்களை தோல் மீது சாய வைத்து சமாதானப்படுத்தி நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுச்சு அப்படின்னா அது ஆனா சரி பெண்ணா இருந்தாலும் சரி இந்த உலகத்தையே எதிர்க்க கூடிய சக்தி வந்துட்டு தான் நீங்க நம்புவீங்க இன்னொன்னு இதெல்லாம் நடக்கணும்னு நம்ம போராடுறதை விட நடக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணுங்கிற விஷயத்த நம்ம தேடணும் அந்த தேடுதல் கண்டிப்பா வெற்றியை கொடுக்கும் விருச்சகராசி என்பர்களுக்கு அஷ்டமஸ்தானத்துல குரு வந்திருக்கார் இப்போ குடும்ப உறவுகள் புது உறவுகள் நட்புகளில் சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம் ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்காரு இல்லையா திருமணத்தினாலேயே பாதிக்கப்பட்டவங்க ராசியில் அதிகம் நிறைய விருச்சகராசிக்காரர்களுக்கு பெரிய பிரச்சனையே திருமண வாழ்க்கை தான் அதுவும் இந்த உறவுகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உடைஞ்சு போயிருப்பாங்க அவங்க வாழ்க்கை பின்னமானதுக்கு காரணமே உறவுகள் தான் திருமணம் தான் திருமணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியா இருந்தவங்க திருமணத்துக்கு பிறகு படக்கூடிய அவஸ்தையும் அவமானங்களும் அதிகம்னு தான் சொல்லணும் வாழ்க்கையில நட்பும் சரி உறவும் சரி சரியா நீடிச்சதா விருச்சகராசி அன்பர்களுக்கு சரித்திரமே இல்லை மனசளவில் எந்த ஒரு அன்பையும் நம்மளால் உறுதியா சந்தோஷமா இருக்குன்னு சொல்ல முடியாது காரணம் அவ்வளவு வருத்தப்படுவீங்க உறவுகள் உங்களுக்கு என்ன ஆயிருக்கும் நொறுங்கி போயிருக்கும் ஏன் இப்படி சொல்றேன்னா ஒவ்வொரு உறவுகளும் ஒரு காலகட்டத்துல பயணிப்பாங்களே தவிர அது கண்டினியூவா இருக்காது நட்புகள் நீங்க என்னதான் க்ளோஸா பழகி இருந்தாலும் சரி உங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர உங்களுக்கு சாதகமா பெருசாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டாங்க விருச்சகராசி என்பர்கள் அலுவலகத்திலே இருந்தாலும் சரி உறவுகளா இருந்தாலும் சரி நண்பர்களா இருந்தாலும் சரி உறவு நட்புங்கிற விஷயத்தில உங்களுக்கு மட்டும்தான் எந்த வயசுக்காரங்களா இருந்தாலும் சரி எந்த சூழ்நிலையிலும் நட்பு உறவு உங்களுக்கு அவமானத்தையும் வேதனையையும் அதிகமா கொடுத்திருக்கும் நிறைய விருச்சகராசி என்பர்கள் குடும்ப வாழ்க்கையில படாத பாடுபட்டு இருக்காங்க தன்னை சுத்தி உள்ளவங்க பச்சோந்திகளாவும் நய வஞ்சகர்களாகவும் இருக்கிறத கண்கூடா பாக்குறாங்க யார்கிட்ட சொல்லி அழறதுன்னு தெரியாம அவ்வளவு மன வழியில வாழ்ந்துட்டு இருக்காங்க கஷ்டப்பட்டு குடும்ப உறுப்பினர்களுக்காகவே குடும்பத்துக்காகவே இன்னைக்கு ஃபுல்லா உழைச்சிட்டு வீட்டுக்கு வந்தா குடும்பத்திலயும் மரியாதை இல்லை நம்ம பேச்சை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க நமக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும் வாழ்க்கையில நிம்மதி இருக்க மூன்று பேர் ரொம்ப முக்கியம் ஒன்று தாய் தந்தை இன்னொன்னு உடன் பிறந்தவர்கள் அடுத்து வாழ்க்கை துணை இந்த மூன்று உறவுகளுமே ஒரே நேரத்தில் காயப்படுத்துறாங்க நம்மளை பயன்படுத்திக்கிறாங்க நம்ம கிட்ட இருந்து எதாவது லாபம் கிடைக்குமான்னு தான் பாக்குறாங்க அப்படின்னு இருந்தா அவங்க மனசு எந்த அளவுக்கு வலிக்கும் வேதனை இருக்கும் ரணம் இருக்கும் அவ்வளவு கஷ்டத்தையும் விருச்சகராசிக்காரங்க அனுபவிக்கிறாங்க கால புருஷனுக்கு எட்டாம் வீடு விருச்சகம் அதனாலயோ என்னமோ பலவிதமான விருச்சக ராசிக்காரங்க அனுபவிக்கிறாங்க இந்த விஷயங்களை ராசிக்காரங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க உங்க பிரச்சனைகளை சரி பண்ணாம உங்க பணத்துக்காகவும் உங்க அன்புக்கும் இயங்குறவங்களை நம்பாதீங்க அவங்க கூட இருக்கவங்க தப்பே செஞ்சாலும் சரி அவங்க உண்மைய பேசுறாங்களாங்கறத செக் பண்ணிக்கோங்க அடுத்து மூன்றாவது விஷயம் முக்கியமான விஷயம் வாழ்க்கையில் விட்டு கொடுத்து செல்ல கூடிய அமைப்பு உங்க கூட இருக்க லைஃப் பார்ட்னருக்கு இருக்காங்கிறத செக் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணுங்க இந்த விஷயங்களை கல்யாணத்துக்கு முன்னாடியே நீங்க செக் பண்ணிடுறது நல்லது இன்னொன்று எக்காரணத்தை கொண்டோம் விருச்சகராசைக்காரங்க மிதன ராசியவோ மேஷ ராசியையோ கல்யாணம் பண்ண வேண்டாம் திருமண வாழ்க்கையில பல விதமான பிரச்சனைகள் வரும் விருச்சக விஷயங்களை முதல்ல நல்லா செக் பண்ணிக்கோங்க முதல் விஷயம் ஏழாம் இடம் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காராங்கிறத பாருங்க இங்க கேது இருந்தா திருமண வாழ்க்கைய சூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் அதே மாதிரி உங்க நான்காம் இடம் சுகஸ்தானத்துல சுக்கரனும் கேதுவும் சேர்ந்திருக்க கூடாது ஏழாம் கேதுவும் அதே மாதிரி உங்க எட்டாம் வீட்டில் சுக்கரன் கேது செவ்வாய் மூன்று பேரும் சேர்ந்திருக்க கூடாது இப்படி மூன்று கிரகங்களும் சேர்ந்திருக்கும் பட்சத்துல கண்டிப்பா இரண்டாம் திருமணத்தை நோக்கி போக வைக்கும் அதே மாதிரி உங்க சுய ஜாதகத்துல லக்னத்தில் குரு இருந்து சுக்கரனும் சேர்ந்திருக்கும் பட்சத்துல வாழ்க்கையில மனைவியோடையோ கணவனோடையோ சேர்ந்து வாழ முடியாம பிரிஞ்சு மட்டுமே இருக்கக்கூடிய நிலையை கொடுக்கும் பிரிஞ்சே இருக்க வைக்குமே தவிர சேர்ந்து வாழ முடியாது உங்க சுய ஜாதகத்துல பதினொன்றாம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தா கண்டிப்பா இரண்டாம் திருமணம்ங்கிறது நடக்கும் உங்க பதினோராம் வீட்டில் செவ்வாய் சுக்கிரன் குரு மூன்று கிரகங்களும் சேர்ந்திருந்தா இருந்தா சந்யாசி வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி உங்க பதினொன்றாம் வீட்டில் சுக்கிரன் செவ்வாய் ராகு இந்த கிரக இணைவு இருந்தா இரண்டாம் திருமண அமைப்பு நிச்சயம் இருக்கும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க விருச்சகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் லக்னம் எதுவா இருந்தாலும் சரி கலத்தரஸ்தானம் லாபஸ்தானம் சுகஸ்தானம் இந்த மூன்று கிரகங்களை பொறுத்துதான் ஒரு ஜாதகருக்கு இரண்டாம் திருமணம்ங்கிறது அமைது சரி உங்கள் ஜாதகத்துல இந்த மாதிரியான அமைப்புகள் கிரகநிலைகள் கிரக சேர்க்கைகள் இருக்கு என்ன பண்ணலாம்னா கண்டிப்பா பரிகாரம் பண்ணிக்கோங்க நீங்க கல்யாணம் ஆகலைன்னா உங்க ஜாதகத்தை நல்லா கிளியரா பார்த்துக்கிட்டு அதுக்கான பரிகாரத்தை ப்ராப்பராக பண்ணிக்கோங்க நிறைய பரிகாரங்கள் இருக்கு அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்காம இருக்கிறதுக்கு முதல் திருமண வாழ்க்கைய சிறப்பாக அமைச்சுக்கிறதுக்கு முதல் முதல்ல நீங்க செலக்ட் பண்ற சூஸ் பண்ற நபரை கரெக்டா சூஸ் பண்ணணும் அவங்களோடையும் விட்டு கொடுத்து போகணும் அந்த வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்க உங்க சமயோகித புத்தியை பயன்படுத்தணும் அதற்குண்டான பரிகாரங்களை பண்ணுங்க என்னைக்குமே வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு இரண்டாம் திருமணம் தான் தீர்வு இரண்டாம் திருமணம் தான் முடிவு அப்படின்னு நினைச்சுக்க வேண்டாம் அந்த கட்டத்துக்கு போக வேண்டாம் அதே மாதிரி இரண்டாம் திருமணம் நடக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு இரண்டாம் திருமணம் நடந்தே தீரப்போகுது வேற வழி இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் முயற்சி பண்ணலாம் சுய ஜாதகத்தை அதுக்கேற்ற மாதிரி செக் பண்ணிக்கோங்க கோச்சார அடிப்படையில் இப்போதைக்கு குரு பகவான் அந்த அளவுக்கு சப்போர்ட்டிவாக இல்லை அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்கார் சுய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்காங்கிறத செக் பண்ணுங்க ஏன்னா நிறைய விருச்சக ராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் பலவிதமான பிரச்சனைகளில் சிக்கிக்கிட்டு குடும்ப வாழ்க்கையில இருந்து வெளியிலேயும் வர முடியாமல் அங்கே வாழவும் முடியாமல் திணறிக்கிட்டு இருக்காங்க சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள் இது வெறும் இருபது சதவீதம் தான் ஒர்க் பண்ணும் மீதி எண்பது சதவீதம் உங்கள் சுய ஜாதகத்துல ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குது தசாநாதனும் புத்திநாதனும் எங்க சஞ்சாரம் செய்யறாங்க என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து எண்பது சதவீதம் உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் அதனால வீடியோல சொல்லி இருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம் ஜாதகம் பாக்குறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்